ஓட்டமாவடியில் பசாரில் அமைந்திருக்கின்ற Mr Chicken உணவகம் உங்களை அன்புடன் அழைக்கிறது. ஓட்டமாவடி பாலத்தின் ஓரமாக மிக பிரகாசமாக இரவில் காட்சி தருகின்ற ஒரு சுத்தமான உணவகம் Mr Chicken. Mr Chicken சுகாதார முறைப்படி தயாரிக்கப்பட்ட உணவுகளை கிழக்கு மாகாண அன்பர்கள், நண்பர்கள், உறவுகள் குடும்ப சகிதம் வந்து உட்கார்ந்து உணவருந்தி செல்ல அன்புடன் சமைத்து தருகின்றது Mr Chicken. கல்குடா பிரதேசத்தில் எங்கும் நீங்கள் காண முடியாத அளவுக்கு சுகாதார முறைப்படி உடனுக்குடன் பல ரசங்களை ஒன்றாக திரட்டி பல வகையான புதுமையான உணவுகளை, குளிர்பானங்களை, ஜூஸுகளை உங்களுக்கு அள்ளித் தருகின்றது. எனவே அன்புடன் அழைக்கின்றது Mr Chicken. Oddamavadi பாலத்தின் அருகே அமைந்திருக்கின்ற இந்த பிரகாசமான உணவகத்துக்கு உங்களை நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம். மாலை 5 மணி தொடக்கம் இரவு நள்ளிரவு 1 மணி வரை இந்த உணவகம் திறந்து மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கின்றது. பல வகையான பல ரசங்களை தருவதுடன் பல வகையான உணவுகளையும் தந்து உறவுகளை மகிழ்வித்து கொண்டிருக்கின்றது Mr Chicken.